إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. ربنا آمنا فاكتبنا مع الشاهدين. صدق الله العليم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, ரப்பனா ஆமன்னா ஃபக்துப்னா மஅ ஷாஹிதீன், எங்கள் இறைவா உன்னை ஈமான் கொண்டோம், எனவே உண்மை என்று சாட்சி கூறுபவர்களுடன் எங்களை நீ ஆக்குவாயாக. அல்லாஹுவையும் அல்லாஹுடைய தூதர்களையும் உன்னால் அனுப்பப்பட்ட வேதங்களையும் உண்மை என்று சாட்சி கூறக்கூடிய அந்த நல்லவர்களோடு எங்களை நீ ஆக்குவாயாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், அல்லாஹ் தன்னுடைய அடியார்கள் மீது வைத்திருக்கக்கூடிய அன்பின் காரணமாக, அல்லாஹ் தன்னுடைய அடியார்கள் மீது வைத்திருக்கக்கூடிய அந்த கருணையின் காரணமாக அல்லாஹ் என்ன செய்வான் அப்படின்னு சொன்னா, தன்னுடைய அடியான் செய்யக்கூடிய ஒரு சின்ன அமல்களாக இருந்தாலும், குறைவான நல்ல ஒரு அமலாக இருந்தாலும் அதை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான் என்று சொன்னால், அந்த அடியான் செய்யக்கூடிய அந்த குறைவான அந்த நல்ல செயல் அல்லாஹ்விற்கு பிடித்தமானதாக ஆகிவிட்டது அப்படின்னு சொன்னா, அல்லாஹ் என்ன செய்வானா, கடல் நுரை அளவு அவன் பாவம் செய்திருந்தாலும் அல்லாஹ்விற்கு பிடித்த ஒரு சின்ன காரியத்தை தன்னுடைய அடியான் செய்து அது அல்லாஹ்வுக்கு பிடிச்சிருச்சுன்னு சொன்னா, அல்லாஹ் அந்த கடல் அளவு இருக்கக்கூடிய பாவங்களை மன்னித்து அவன் செய்த அந்த குறைவான ஒரு நல்ல அமலுக்கு பகரமாக என்ன செஞ்சிருவான், அல்லாஹ் அவனை சொர்க்கத்துல கொண்டு போய் சேர்த்து விடுவான் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா, விபச்சாரம் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பெண்ணை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இவள் சொர்க்கம் செல்வதற்கு தகுதியானவள் என்பதாக குறிப்பிட்டாங்க. அப்ப சஹாபாக்கள் கேட்டாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, அந்த பெண்ணினுடைய தொழிலே விபச்சாரம் செய்வதுதானே அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அந்த பெண்ணினுடைய தொழிலே விபச்சாரமாக இருந்தாலும் அந்த பெண் செய்த ஒரு சின்ன ஒரு செயல், ஒரு நல்ல செயல், அது அந்த என்ன செஞ்சிருச்சு, அல்லாஹ்விற்கு பிடித்தமானதாக ஆகிவிட்டது. ஒரு நாய் தாகத்துல துடிச்சுக்கிட்டு இருந்துச்சு, இந்த பெண் என்ன செஞ்சா, அந்த நாயினுடைய தாகத்தை தீர்த்து வைத்தாள். எவ்வளவோ பேர் போனாங்க வந்தாங்க, எத்தனையோ பேர் பார்த்தாங்க, யாருமே என்ன செய்யல, கண்டுக்கல. ஆனா இந்த ஒரு பெண் என்ன செஞ்சா, அந்த நாயினுடைய தாகத்தை தீர்த்து வைத்ததற்கு பகரமாக அல்லாஹ் என்ன செஞ்சிட்டான், இந்த பெண்ணினுடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து இவள் சொர்க்கம் செல்வதற்கு தகுதியானவளாக ஆகிவிட்டாள் என்பதாக சொல்லி காட்டுவார்கள். அப்போ அல்லாஹ்விற்கு இப்படிப்பட்ட ஒரு குணம் இருக்குது. அதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, நல்லல்லாஹு அபதன், சில மனிதர்களுடைய முகங்களை, தன்னுடைய சில அடியார்களுடைய முகங்களை அல்லாஹ் என்ன செஞ்சிருவான் அப்படின்னு சொன்னா, நல்லர் அல்லாஹு செழிப்பாக ஆக்கி வைத்து விடுவான். அவங்க முகத்தை எப்ப பார்த்தாலும் ஒரு செழிப்பாவே இருக்கும். அது இம்மையிலும் சரி மறுமையிலையும் சரி, சொர்க்கத்திலையும் சரி, இந்த உலக வாழ்க்கையிலையும் சரி, நல்லர் அல்லாஹு அபதன், சில அடியார்களுடைய முகங்களை என்ன செஞ்சிருவான்னா அல்லாஹ் செழிப்பாக்கி வைப்பான். அவங்க முகத்தை பார்க்கிறதுக்கே பார்க்கும் போதே தெரியும் அவ்வளவு ஒரு ஒரு வசீகரமா, ஒரு அழகா, ஒரு நூறாணியத்தா இருக்கும். சொல்லுவாங்கல்ல, முகத்தை பார்த்தாலே என்ன செய்யுது, நூறாணியத்தா இருக்குதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. சில மனிதர்களுடைய முகங்களை பார்த்தாலே ஆகாது. இப்ப என்னையா முகம் இவ்வளவு கொடூரமா இருக்குது, இவ்வளவு ஒரு மாதிரியா இருக்குது, வன்மமா இருக்குது, அசிங்கமா இருக்குது, அந்த மாதிரிலாம் நம்ம சொல்லுவோம். ஆனா அல்லாஹ் சொல்றான், நல்லர் அல்லாஹு அபதன், சில அடியாருடைய முகங்களை அல்லாஹ் செழிப்பாக்கி வைப்பான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த அடியார் எப்படிப்பட்டவரா இருப்பாருன்னு சொன்னா, அவர்கிட்ட இந்தந்த தன்மையெல்லாம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னா அவருடைய முகத்தை அல்லாஹ் தஆலா செழிப்பாக ஆக்கி வைப்பான். அதுல முதலாவது விஷயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, என்னுடைய சொல்லை கேட்டு என்ன என்னுடைய சொல்லை கேட்பவர், அதாவது ஹதீசுகளை அதிகமாக கேட்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லி சொல்ல வரும். என்னுடைய சொல்லை கேட்பவர். அப்ப ஹதீஸை கேட்கிறவர், எங்கேயாவது ஹதீஸ் சொல்லப்பட்டுச்சுன்னு சொன்னா அதை உடனே என்ன செஞ்சிடுறாரு, செவிதாழ்த்தி கேட்கிறாரு. ஓ, ஹதீஸ் சொல்றாங்க, மார்க்கத்தினுடைய விஷயங்களை சொல்றாங்க என்பதை செவிதாழ்த்தி கேட்கக்கூடியவர். அடுத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அதை மனனமிட்டவர், என் சொல்லை கேட்பவர், அதை மனனமிட்டவர். அப்பனா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்த காலத்துல சஹாபாக்கள் என்ன செய்வாங்க, நேரடியா இருப்பாங்க, அவங்க சொல்றதை என்ன செய்வாங்க, மனனம் இடுவாங்க. அப்படி இப்போ நாம பெருமானாருடைய ஹதீஸ்கள் சொல்லப்படும் பொழுது அதை கேட்பது, அதை மனனம் இடுவது. என் சொல்லை கேட்பவர், அதை மனனமிட்டவர், அதை மற்றவருக்கு எத்தி வைத்தவர் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இவருடைய முகங்களை அல்லாஹ் என்ன செஞ்சிருவான், நல்லர் அல்லாஹு, இவருடைய முகத்தை அல்லாஹு தஆலா செழிப்பாக ஆக்கி வைப்பான் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பிக்கின்றார்கள். இப்ப கண்ணியமிக்க சகோதரர்களே, ஹதீசுகளை செவிதாழ்த்தி கேட்பதின் மூலமாகவும், அதை மனதில் பதிய வைத்துக் கொள்வதன் மூலமாகவும், அதை பிறரிடம் சொல்வதன் மூலமாகவும் சிறந்த நன்மையை அல்லாஹ் வழங்குகின்றான். முகத்தினுடைய அழகை அல்லாஹு தஆலா செழிப்பாக ஆக்கி வைக்கிறான். ஏன்னு சொன்னா, ஆஹ் எவ்வளவோ விதமான மக்களிடத்துல நம்ம எவ்வளவு பேர்கிட்ட உரையாடுறோம், நண்பர்கள்ட்ட பேசுறோம், ஆஹ் உறவினர்களிடத்துல பேசுறோம், தெரிந்தவர்களிடத்துல பேசுறோம். அவங்கள்ட்ட ஏதாவது ஒரு ஹதீஸை எத்தி வைப்பது நமக்கு ஒரு சுன்னத்தான ஒரு நிலையாக இருக்கு. ஏதாவது ஒரு ஹதீஸை எத்தி வைக்கணும். பேசிக்கிட்டு இருக்கோம், இன்னைக்கு போனேன் இந்த ஹதீஸ் சொன்னாங்க, இன்னைக்கு இந்த ஹதீஸை நான் கேட்டேன், இன்னைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல ஏகப்பட்ட பயான்கள் இருக்குது, ஏகப்பட்ட ஹதீஸ்கள் இருக்குது, எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது, இன்னைக்கு நான் இதை படிச்சேன், இப்படிப்பட்ட ஒரு ஹதீஸ் ஒண்ணு வந்திருக்கு என்பதாக மனைவி இடத்துல, பிள்ளைகள் இடத்துல, உறவுகளிடத்துல, உடன் பிறந்தவர்களிடத்துல என்ன செய்யணும், இந்த ஹதீஸ் சம்பந்தமான விஷயங்களை எத்தி வைக்கும் பொழுது அல்லாஹ் என்ன செஞ்சிருவான், அவர்களை நல்லவர்களோடு அல்லாஹ் சேர்த்து வைக்கிறான். ரப்பனா ஆமன்னா ஃபக்துமுனா மாஷாஹிதீன், அந்த துவாவுல அல்லாஹ் சொல்லி கொடுக்கிறான்ல, யா அல்லாஹ் உன்னை நாங்கள் ஈமான் கொண்டோம், எனவே உண்மையாளர்களோடு உண்மை என்று சாட்சி சொல்பவர்களோடு எங்களை ஆக்குவாயாக. அந்த ஒரு நற்பாக்கியத்தை என்ன செஞ்சிருவான், அல்லாஹு தாலா வழங்கி விடுவான். ரெண்டாவது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள், நீங்கள் மௌத்தானதுக்கு பின்னாடி இந்த உலகத்துல நீங்க விட்டு செல்வதிலேயே மூன்று விஷயம்தான் உங்களுக்கு கை கொடுக்கும் என்பதாக சொல்றாங்க. அதுல முதலாவது விஷயம் உங்களுடைய சாலிகான பிள்ளைகள், வலதும் சாலிகுன். நீங்க உங்களுடைய சாலிகான பிள்ளைகள், உங்களுடைய பிள்ளைகளை நம்ம சாலிகான பிள்ளைகளாக வளர்ப்பதுல ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா அந்த பிள்ளைகள் தான் மௌத்துக்கு பின்னாடி நாம விட்டுட்டு போறதுலயே பிரயோஜனமானது அதுதான். அந்த பிள்ளைகள் தான் அவங்க நமக்காக வேண்டி செய்யக்கூடிய துவா, அவங்க நமக்காக வேண்டி கேட்கக்கூடிய பிரார்த்தனைகள், அவங்க நமக்காக வேண்டி செய்ய நல்ல காரியங்கள், நம்முடைய பேர்ல தானம் தர்மம் செய்யறது, ஏழைகளுக்கு உணவு கொடுப்பது, இதெல்லாம் நம்முடைய பெயர்ல நமக்காக வேண்டி அவங்க செய்யக்கூடிய இந்த இபாதத்துகள் தான் அல்லாஹ்விடத்துல உயர்வானதாக இருக்கும். அப்ப முதலாவது சொல்றாங்க வலதும் சாலிஹூன், சாலிகான பிள்ளைகள். ரெண்டாவது, வாழும் காலத்துல அவர் செய்து அவர் செய்து விட்டு சென்ற தர்மங்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. வாழும் காலத்துல நம்மளால என்ன முடியுமோ, எதை நம்மளால கொடுக்க முடியுமோ அதை கொடுத்துக்கிட்டே வருவதன் மூலமாக மௌத்துக்கு பின்னாடி நமக்கு ஒரு பிரயோஜனத்தை தரும். மூணாவது சொல்றாங்க அவர் கற்பித்த கல்வி என்பதாக. இன்னைக்கு ஒருத்தர்ட்ட ஒரு ஹதீஸ போய் நாம சொல்றோம், தெரியாத ஒருத்தர்ட்ட போய் சொல்றோம்னா அந்த ஹதீஸ் அவர் மனசுல பதிஞ்சிருச்சுன்னு சொன்னா அந்த ஹதீஸின் பிரகாரம் அவர் வாழ ஆரம்பிச்சுட்டாரு. நாம மௌத்தாயிட்டோம் சொன்னா நாம மௌத்தாயிட்டோம். ஆனா அதை கேட்டவர் வாழ்ந்துகிட்டு இருக்கிறாருன்னா அவர் அந்த ஹதீஸை அவர் பின்பற்றி வாழும் காலம் எல்லாம் அந்த ஹதீஸை கொண்டு அவர் செய்யக்கூடிய எல்லா விதமான நனவுகளினுடைய ஒரு பகுதியினுடைய நன்மையை அல்லாஹ் சொல்லி கொடுத்தவருக்கு அல்லாஹ் கொடுக்கிறான். அதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அவர் கற்பித்த கல்வி இந்த மூணு நம்ம மௌத்தா போயிட்டாலும் நமக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். அடுத்து அல்லாஹ் தன்னுடைய திருமறையில பதிவு செய்யறான், லா தஹஸபன்னல்லதீன, இந்த குணங்கள் இருக்கக்கூடாதுங்கிறான் அல்லாஹ். லா தஹஸபன்னல்லதீன யஃப்ரஹூன பிமா அத்தவ் வ யுஹிப்பூன அன் யுஹ்மது. எவர் ஒருவர் தான் செய்த ஒரு அற்ப காரியத்திற்காக வேண்டி மகிழ்ச்சி கொள்கின்றாரோ, ஒண்ணுமே இல்லாம, எந்த விதமான நன்மையும் இல்லாத, எந்த விதமான பலனும் தராத, எந்த விதமான பிரயோஜனமும் தராத, ஒண்ணுக்காகாத ஒரு காரியத்தை ஒரு அடியான் ஒரு மனிதர் செஞ்சுட்டு அந்த காரியத்தை கொண்டு அவன் மகிழ்ச்சி அடைகிறான் என்று சொன்னார். அல்லாஹ் சொல்றான், அற்பமான காரியத்தை செய்து அதை பற்றி மகிழ்ச்சி கொள்கிறாரோ ஒண்ணு. ரெண்டாவது சொல்றா, தான் செய்யாத காரியத்திற்காக வேண்டி தான் புகழப்படுவதை எவர் விரும்புகிறாரோ, பிமாலம் இஃபாலு ஃபலா தஹசபன்னஹும் பிமஃபாஸத்தி மினல் அதாபி வலஹும் அதாபுன் அலீம், அவர்கள் அல்லாஹ்வினுடைய வேதனையிலிருந்து தப்பித்துக் கொள்வார்கள் என்று ஒரு காலமும் நபியே நீர் எண்ண வேண்டாம், நிச்சயமாக அவர்களுக்கு துன்புறுத்தும் வலஹும் அதாபுன் அலீம், துன்புறுத்தும் வேதனை உண்டு என்பதாக அல்லாஹ் சொல்றான். இதுல ரெண்டு குணத்தை அல்லாஹ் சொல்றான். ஒண்ணு, அற்பமான ஒண்ணுக்குமாகாத பிரயோஜனமே இல்லாத, இம்மைக்கும் மறுமைக்கும் யாருக்கும் பிரயோஜனமே தராத அற்பமான ஒரு செயலை செஞ்சுட்டு அதை கொண்டு மகிழ்ச்சி கொள்வது ஒண்ணு. ரெண்டாவது அல்லாஹ் என்ன சொல்றான்னு சொன்னா, தான் செய்யாத ஒரு காரியத்திற்காக வேண்டி புகழ்ச்சியை விரும்புவது. யாரோ ஒருத்தவங்க செஞ்சிருப்பாங்க, ஆனா அந்த செயல்பட்ட அந்த காரியத்திற்காக வேண்டி மரியாதையும் புகழ்ச்சியும் தனக்கு வேணும், அதிலிருந்து புகழ்ச்சியை விரும்புவது, புகழப்படுவதை விரும்புவது. இந்த ரெண்டு குணமும் அல்லாஹ்வுக்கு பிடிக்காது. அல்லாஹ்வே சொல்றான், இந்த ரெண்டு குணமும் அல்லாஹ்வுக்கு பிடிக்காது. நபியே, இவங்களுக்கு வேதனை செய்யாம இவங்களை விட்டுருவேன்னு சொல்லிட்டு நீங்க எண்ணாதீங்க. நிச்சயமாக இவங்களுக்கு ஃபலா தஹசபன்னஹும் பிமஃபாஸத்தி மினல் அதாபி வலஹும் அதாபுன் அலீம், கடுமையான துன்புறுத்தக்கூடிய வேதனை உண்டு என்பதாக அல்லாஹ் சொல்றான். அப்போ அற்பமான செயல்கள் செய்வதே பாவம் தான். அதை செஞ்சு விட்டு அதை மகிழ்ச்சி கொள்வது அல்லாஹ் எச்சரிக்கக்கூடிய விஷயமா ஆயிடுச்சு. அதுல பெருமை கொள்வது, அந்த ஆஹ் தேவையில்லாத காரியத்தை செஞ்சுட்டு அதை பெருமை கொள்வது, அதை பெருமையா பேசுவது என்ன செய்யுது, அல்லாஹ்விற்கு பிடிக்காத காரியம். ரெண்டாவது, நாம செய்யாத ஒரு காரியத்திலிருந்து புகழ்ச்சியை விரும்புவதும் அல்லாஹ்விற்கு பிடிக்காத செயல். நல்லவர்களோடு இருக்கக்கூடிய அந்த நற் நல்ல நசீபை, நற்பாக்கியத்தை விரும்புவதுதான் அல்லாஹ் ரொம்ப விரும்புறான். எங்க போனாலும் யா அல்லாஹ், அதான் அல்லாஹ் சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனுத்தகுல்லாஹ வ கூனு மஅ சாதிகீன், நீங்க நல்லவங்களோட சேர்ந்து இருந்துக்குங்கிறான் அல்லாஹ். அத்தகைய நற்பாக்கியத்தை ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் வழங்குவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி.